உலகெங்கிலும் இருக்கும் மாயம்பக்தி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்ஜி இந்த நவம்பர் மாத பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம் நவம்பர் மாத பலன்களை பொறுத்த வரையிலுமே சனி பகவான் வக்ரநிவர்த்தி அடையப் போகிறார் நவம்பர் மாதம் எண்டில் குரு பகவான் கடகத்திற்கு அதிசார பயிற்சியாக வந்துடுறார் இந்த மாதம் மட்டும்தான் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று சுக்கரனோடு சூரியனோடு சேர்ந்து விருச்சகத்தில் இருக்கிறார் குரு பார்வை பெறுகிறார் இவ்வளோ நல்ல விஷயம் அப்போ எல்லாருக்கும் நிறைய பொன்னான மாதம் ஒரு லைஃப்பில் திருப்பங்கள் ஏற்படுற ஒரு உச்சம் ஒரு வக்ர நிவர்த்தி ரெண்டு நடக்கின்ற ஒரு மாதமாக எல்லாத்துக்கும் மேலே அடுத்த மாதம்லாம் இயர் முடிய போகுது சார் அப்போ இந்த மாதம் ஏதாவது டியூன் பண்ணிக்கிட்டே ஏதாவது நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கிட்டே தான் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும் ஸோ அதுக்கான ஒரு பொன்னான மாதம் இந்த மாதம் ஸோ இந்த மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறது எந்தெந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு போவீங்க யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கும் யார் யாரெல்லாம் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க யாருக்கெல்லாம் விரலெல்லாம் பணம் போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம் ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்ங்கிறத பார்த்துடலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பது என்ன பலன்களை தரப்போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கரன் ராஜிநாதன் சுக்கரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் நண்பர்களே இந்த ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஸ்தானம் என்று பொருள் கலத்திரஸ்தானம்னால் என்ன கணவன் மனைவி ஒன்றாக இருக்கும் இடம் இந்த ஏழாம் இடம் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகலை எனக்கு வந்து ஒரு வரன் கிடைக்கல நல்ல பொண்ணு கிடைக்கல நான் ட்ரை பண்ண அது இடமே கிடையாது சார் எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது சார் என்று வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் ஏழாம் இடத்தில் இந்த பக்கம் சனி பதினொன்று இருக்கார் இந்த பக்கம் ஏழாம் கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமரும் பொழுது திருமண யோகம் கிடைத்து விடுகிறது கல்யாணம் பண்ணிடுறீங்க ஸோ அட்லீஸ்ட் கல்யாணம் பண்ணுற பொண்ணு யாருனாவது தெரிஞ்ச ஒரு பொண்ணு பார்க்குற ச படலம்லாம் முடிஞ்சு நிச்சதார்த்தமாக ஆகிடும் சார் எத்தனை நாளாக சார் தேடுறது ஒரு மனுஷன் மூல நட்சத்திரத்தில் பிறந்ததொரு தப்புன்னு சொல்லி என்ன எத்தனை வருஷமாக உட்கார வச்சுருக்காய்ங்க சார் எல்லா பிரச்சனையும் சரியாகும் சிவராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய வி நல்ல விஷயமே என்னவென்றால் அதாவது நான் இதுக்கு மூல நட்சத்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னா லவ் மேரேஜ் சொல்ல வரேன் இப்போது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணுவாங்க ஏன்னா ஏழு குடவனாலே காதல் தானே இப்போ இந்த ஏழு குடையவன் காதல்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது எப்படியாவது இந்த கல்யாணமே ஆகாமல் ரொம்ப நாள் நானும் அவ்வளோ இருந்தோம் சார் அப்புறமா ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி நாங்கள் டீம் லீடர் ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணும் தள்ளி தள்ளி வச்சுருந்தோம் இப்போ தான் சார் கல்யாணம் பண்ணிக்கணுன்னா எங்கள் எங்களுக்கு தோணுது போன்ற விஷயங்கள் எல்லாம் அதே மாதிரி ஏழுன்னா ஃபாரின் போகிறது கனடா போகணும் அமெரிக்கா போகணும் லண்டன் போகணும் போன்ற எல்லாம் எங்கள் மன்னத்தில் ஒரு லட்சியமாகவே சின்ன வயசுலேருந்து வச்சுருந்தோம் சார் ஆனால் எங்களுக்கு அந்த லாட்ரி கிடைக்கவே இல்லை இந்த லாட்ரி கிடைக்காதனால எங்களால் பண்ண முடியல எங்களால் அடுத்த லெவல் போக முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகும் அடுத்ததாக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த திருசபராசிக்காரர்களுக்கு ஏழு கூட ஆட்சி பெறுவதால் நல்ல பாட்னர் கிடைப்பாங்க ஒரு உத்தியோகத்தை தொடங்குகிறோம் நீங்கள் எனக்கு பார்ட்னர்ஷிப்பாக இருங்க நீங்கள் டெவலப் பண்ணி கொடுங்க நீங்கள் எந்த மாதிரி நீங்களும் நானும் சேர்ந்து தான் இந்த உலகத்தில் ஜெயிச்சு அவனை இதை பண்ணணும் அதை பண்ணணும் போன்ற எல்லாம் நம்ம நினைக்கிறோம் அப்போது அந்த பார்ட்னர்ஷிப் நல்ல பார்ட்னர் நம்ம கூட வைப்பாக இருக்கிற பார்ட்னராக வரணும் வைப்புனா என்ன நீங்கள் நைட்டு ஒரு இப்போ ஒரு மணிக்கு நீங்கள் மெசேஜ் எடுப்பீங்க என்ன பார்ட்னர் நாளைக்கு காலையில் பார்த்துலாமா முடிச்சிடலாமா ஆ முடிச்சிட அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஆளாக இருக்கணும் அந்த டியூனிங்ல இருக்கணும் பிரச்சனை என்னென்னா நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் என்ன நாளைக்கு எப்படி பண்ண போகிறோன்னு தெரியல ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா அப்படின்னா எங்கே ப்ரிப்பேர் பண்ணுறது நான் படுக்கிறதுக்கே பத்து மணி ஆயிடுச்சு பத்து மணி தானே ஆச்சு உட்காந்து எழுதலாம்ல இல்லை சரி இந்த ஒர்க்கிங் பர்சன் மோடுங்கிறது வேறு பிஸ்னஸ் பர்சன் மோடுங்கிறது வேறு சில பேருக்கு பார்ட்னர் வந்து ரொம்ப பேசிவாக இருப்பாங்க இப்போ தானே சார் ஆரம்பிச்சிருக்கோம் பொறுமையாக தான் சார் வளரும் அது என்றைக்கு பொறுமையாக வளர்கிறது நான் என்றைக்கு பொறுமையாக டெவலப் ஆகிறது எனக்கு இப்போவே வேணும் அப்படிங்கிற அந்த வேகம் நல்ல வேகமான ஒரு பாட்னரை சந்திப்பீங்க அதே நேரத்தில் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறார் இப்போ ஏழு கூடையவன் ஆட்சி பெறதே ஒரு பெரிய சிறப்பு அது குரு பார்க்குறது அதை விட டபுள் சிறப்பு அப்போ ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்கோப் கிடைக்கிற நேரம் குரு ஒன்பதை பார்க்கும் பொழுது என்னாகுனா அதிர்ஷ்டத்தை பார்த்துடுறார் அதிர்ஷ்டம் பிச்சுக்கிட்டு போகிற நேரம் குரு பகவான் பதினொன்ன பார்க்குறார் பதினொன்றை பார்க்கும்போது ஆகுதுன்னா உங்களுக்கு லாபங்கள் வருகின்ற நேரம் நான் ஒரு கம் ஒரு கடை நல்லா போச்சு சார் அதை அந்த கடையை நம்பி நான் ரெண்டாவது கடை மூணாவது கடை ஆரம்பித்தேன் என் கிரகம் அந்த ரெண்டாவது கடை மூணாவது கடை அப்படின்னு நின்று போச்சு சார் போன்ற விஷயங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சங்கள் எல்லாம் ஏற்படும் நண்பர்களே வாழ்க்கையில் ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நாம் எதை வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் பாருங்கள் இந்த ஒரு கடை நம்ம நம்ம நினைக்கிறது நடக்காது பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கடையை ஆரம்பித்தது ஒரு ஜூஸ் கடன் தான் ஆரம்பித்தோம் ஆனால் இந்த ஏரியாவில் நிறைய பேர் வந்து சாய்ந்தரம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றத பார்க்கும்போது அந்த கடை ஸ்நாக்ஸ் கடையாக மாறிடுச்சு அப்படி அப்படியே டெவலப் பண்ணி பேக்கரியா டெவலப் பண்ணும்போது இப்போ அந்த இடம் வந்து கேக்கு பண்ணு சாப்பிட்ற கடையாக மாறிடுச்சு நீங்கள் நினைக்கிற பிஸ்னஸ் நடக்காதுங்க பிஸ்னஸ்க்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் நடக்கும் பதினொன்றாம் இடத்த சனி பகவான் குரு பார்வை பெறும்பொழுது உங்களுக்கு ஒரு ட்ராக்கில் வெற்றி கிடைக்கலன்னா அதே ட்ரக்கே மாற்றி ஆனிங்கன்னா வேறு ட்ரக்கில் வெற்றி கிடைக்கும் நிறைய பேர் ஃபெட்டை பார்க்குறதே என்ன அப்படின்னா நான் எதிர்பார்த்தது நடக்கலை எதிர்பார்த்தது நடக்கலை எதிர்பார்த்தது நடக்கிறது பிஸ்னஸ் சுவாரஸ்யமே கிடையாது இன்றைக்கி நாள் ஜெயித்தவங்க எல்லாரையும் கேட்டு பாருங்க இவர்கள் யாரும் ஒரு பிஸ்னஸை நம்பி வரல அவர்கள் வந்தது வேறு வேலையாக இருக்கும் ஆனால் காலம் அவர்களே இன்றைக்கி வேறு வேலை பார்த்துட்ருக்கோம் இன்றைக்கி நம்ம இந்த டிவைன் சேனலில் இருக்கோம் இந்த டிவைன் சேனலோட ஹிஸ்ட்ரி அவங்கள எடுத்துக்கிட்டு பாருங்க அவங்க சொல்லுவாங்க ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு ஃபீல்டில் மூவி மேக்கராக வரலான்னு நினச்ச ஆரம்பித்தோம் அப்புறமா நாங்கள் அப்படி போனோம் அப்புறமா நாங்கள் அரசியல் பக்கம் போனோம் அப்புறமா கிடச்ச டிவைனுக்கு வந்தோம் இது பிடிச்சி பிடிச்சி இப்படிதான் ஆரம்பிச்சிருப்பாங்க நீங்கள் நினச்சது நடக்காது பிஸ்னஸ் நினச்சது தான் நடக்கும் அந்த மாதிரி பதினொன்றாம் இடத்துல அதாவது ராணு ரவுடி தான் படுத்துகிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க என்ன சொல்லுவான் நமக்கு கத்தியை பிடிக்குதாங்கிறது விஷயம் இல்லை கத்திக்கு நம்மளும் பிடிக்கணும் அப்படிமா அந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸை பிடிக்குதாங்கிறது அதுக்கு தேவையே கிடையாது பிஸ்னஸ்க்கு உங்களை பிடிக்கணும் அது பிடிச்சிருச்சு குரு பகவான் பதினொன்ன பார்த்துட்டார் உங்களுக்கு பேக்கரி கடையை பிடிக்கிதோ இல்லையோ பேக்கரி கடைக்கு உங்களை பிடிச்சிருச்சு அப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்போது எந்த பிஸ்னஸை பண்ணுறதா அந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே ஏதாவது ஒரு ப இந்த விளம்பரத்தில் சொல்கிற மாதிரி எப்போ சொன்னால் கேளுங்கப்பா எப்பா ப்ளீஸ்ப்பா இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணுங்கப்பா இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே நீங்கள் தொட்டக்காரியெல்லாம் வெற்றி பெறும்பா நம்புங்கப்பா அந்த மாதிரி தான் நான் சொல்லி ஆகணும் ஸோ அதனால் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க பிஸ்னஸ் பண்ண போகிறோம் ஒரு லோகோ டிசைன் பண்ணி ஒரு ஃபைல் ரெஜிஸ்டர் பண்ணி கம்பெனி கடையை பிராண்ட் பண்ணி ஏதாவது ஒரு ஒரு கை நீட்டுங்க இன்னொரு கையை கடவுள் நீட்டுவார் தைரியமாக இருங்கள் இந்த சிபராசிக்காரர்கள் இந்த மாதம் பொன்னான மாதம் பொதுவாகவே நண்பர்களே இந்த நவம்பர் மாத பலன்களில் அதிசிறப்பாக கருதப்படுவது நான் பார்த்த வகையிலே குருவினுடைய அதிசார பயிற்சி மட்டும்தான் குரு உச்சம் பெறுகிறார் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற அற்புத நிகழ்வு இந்த கடகத்தில் நடக்கின்ற குரு உச்சம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த குரு உச்சம் என்பது என்னவென்றால் குறிஞ்சி போவை போல பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழ்ந்தாலுமே இவர் பார்வை அத்தனை வீரிய இப்போ உச்சம் பெற்ற குருவனுடைய பார்வை என்பது அத்தனை தீர்க்கமான பார்வை இப்போ ஐந்தாம் பார்வையாக காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட இந்த மேஷ இந்த விருச்சிகத்தை பார்க்கிறார் இதில் என்ன ஒரு ஆச்சரியன்னா அந்த இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்காங்க யார் விருச்சகத்தினுடைய ராசிநாதன் யார் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றவனாகவும் சூரியனும் சுக்கரனும் இருக்கிறார்கள் அதை குரு பகவான் பார்த்துடுறார் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரே ஸ்ட்ரோக்கில் ஒரு ஸ்ட்ரைக்கரு மூணு காயினு அப்போது இந்த மூன்று பேருடைய பலன்களும் கிடைக்கப் போகிறது அடுத்து மகரத்தை பார்க்கிறார் அடுத்து மீனத்தை பார்க்கிறார் தான் ஹைலைட்டு மீனத்தை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது மீனத்தில் யார் இருக்கான்னா சனி பகவான் உட்காந்துருக்காரு வக்கரம் பெற்று உட்காந்துருக்காரு அவர் வக்ர நிவர்த்தி பெற்று விட்டுறாரு இந்த குரு பகவான் பார்த்து மங்களச்சனியாக மாத்துறாரு இம்ச பண்ணுறதுக்காக வந்த சனி இப்போ தரும் சனியாக மாறிட்டார் ஸோ இந்த இத்தனை விஷயமே இந்த நவம்பர் மாதம் நடக்கிறது இதில் நாம் முக்கியமான விஷயமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால் புத பகவானுடைய பயிற்சியும் நம்ம ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் புதன் சுக்கரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார் அதே நேரத்தில் இந்த சுக்கரனுடைய வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு மூன்று ஆறு குடிவன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார் அப்போ மனைவிக்கு வேலை கிடைக்கிறது போன்ற நிறைய நிறைய பேர் லேண்ட் வாங்க போகிறீங்க நிறைய பேர் வந்து உடல்நலம் சரியாக போகிறீங்க பூர்வ புண்ணியஸ்தானம் சூரியனே குரு பார்க்கும்போது அப்பாவிடமிருந்து ஆதாயங்கள் நிறைய பேர் கிடைக்க போகுது இந்த மாதம் பொழுதும் வெறும் மகிழ்ச்சியும் மங்களமும் தொழிலை நோக்கிய உங்களுடைய பயணமும் நிறைய ஸ்டார்ட் அப் பிசினஸ் இந்த மாதம்தான் வரப்போகுது புதுசாக கடை தொடக்கிறவங்களாம் இந்த மாசம் தான் தொடக்க போறீங்க போன்ற கடன்களை அடைக்கிறதெல்லாம் இந்த மாசம் தான் அடைக்க போறீங்க அப்படி இந்த மாதம் முழுவதும் இந்த ட்ரையாங்குலர் பலன்கள் எது குருவினுடைய உச்சமும் சனியினுடைய வக்கர நிவர்த்தியும் பிளஸ் வந்து மூன்று கிரகத்தை குரு பார்க்கின்ற நற்பலனுமாக சேர்ந்து அள்ளி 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 உங்களுக்கு பலன்களை தரப்போகிறார்கள் இந்த மாதம் யாருக்கெல்லாம் வந்து சனி வக்ரமாக சனி வக்ர நிபுரத்துக்கு பிரீத்தி பண்ணணுன்னு நினைக்கிறீங்களோ திருநள்ளாறு போயிடுங்க இங்கே பக்கத்தில் சென்னையில் இருக்கிறவங்க வந்தால் பொழிச்சனூருக்கு போங்க பொழிச்ச குச்சனூர் போங்க இங்கேலாம் சொல்லி இங்கே அகத்தீஸ்வரர் கோயில்னு பேர் குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்குது சென்னை குரோம்பேட் பக்கத்தில் அகத்தீஸ்வரர் கோயில் அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற சனி பகவானை பார்க்கலாம் அதே மாதிரி குருவுக்கு சென்னையிலே இருக்குது திருவலியதாயம்னு பேர் பாடியில் இருக்கிற கோயில் பாடி சிவன் கோயில் திருவலியதாய் அப்படின்னு பேர் இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அது குருஸ்தலம் ஆக இதை ரெண்டு மட்டும் பண்ணுங்கள் இந்த நவம்பர் மாதம் எண்ணற்ற நற்பணங்களை கொண்டு வருது என்ன தான் கொண்டு வந்தாலும் நம்ம தான் வேலை செய்யணும் வேலை செய்கிறது நம்ம பொறுப்பு தான் ஒரு முடிவெடுங்க நிறையா ஒர்க் பண்ண ஆரம்பிங்க கீழே போய்ட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் உலக புகழ்வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீவனத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்